அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான பிரார்த்தனைகளை நம்மளுக்கு சொல்லி தர்றாங்க. ஒவ்வொரு பிரார்த்தனைகளும் அவ்வளோ முக்கியத்துவமானது. அதே நேரத்தில் சில தோழர்களுக்கு அவருக்கு எளிதில் விளங்கக்கூடிய அளவுக்குண்டான பிரார்த்தனைகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யதார்த்தமாக அதே நேரத்தில் வட்டுருக்கமாகவும் ஈருலகத்துக்கும் பிரயோஜனம் தரக்கூடியதாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில தோழர்களுக்கு கற்றும் கொடுத்திருக்கிறாங்க. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடியது என்னன்னு சொன்னால், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தே ஹசனத்தன் வக்கினா அதாபன்னார். யா அல்லாஹ், இவ்வுலகத்தினுடைய வாழ்க்கையில எனக்கு நீ நன்மையாக்கி நீ தா, மறு உலகத்தையும் நீ எனக்கு நீ நன்மையாக்கி தா, மறுமை நாளில் நரகத்தை விட்டு எங்களை நீ பாதுகாத்து விடு என்று வரக்கூடிய இந்த துவாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக ஓதுவாங்க. அதுபோக இன்னும் எளிமையாக இருக்கக்கூடிய சில வார்த்தைகளை நபி தோழர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில இடங்களை கற்றுத்தர்றாங்க. அப்படிப்பட்ட இடங்கள்ல ஒன்று தான் நபி தோழர் தாரிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு, சஹீஹ் முஸ்லீம்னு இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி தோழர் ஒரு தோழர் நபி தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், கைஃப அகூலு ஹீனா அசாலு ரப்பி, என்னுடைய இறைவன்ட்ட நான் பிரார்த்தனை செய்யக்கூடிய நேரத்தில், கேட்கக்கூடிய நேரத்தில் நான் என்ன சொல்றது, எந்த வார்த்தையை சொல்றதுங்கிற ஒரு கேள்வியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கக்கூடிய நேரத்தில் அந்த தோழருக்கு எளிதில் விளங்கக்கூடிய ஒரு நான்கு வார்த்தைகளை சொல்லி, இந்த நான்கு வார்த்தைகளை நீ கேளு, இது உனக்கும் இந்த உலகத்துக்கும் உன்னுடைய மறுவாழ்வுக்கும் இது போதுமானதாக அமையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது என்ன நான்கு வார்த்தை? அல்லாஹு மகஃபிர்லி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை நீ மன்னிச்சிரு. வரஹம்னி, யா அல்லாஹ் எனக்கு நீ இரக்கம் காட்டு, அருள் புரி. வாஃபினி, யா அல்லாஹ் எனக்கு உடல் ஆரோக்கியத்தை நீ தா. வருசுக்குனி, இந்த உலகத்தில் வாழக்கூடிய அளவுக்குண்டான ஹலாலான பொருளாதார அபிவிருத்தியை நீ நீ தா. இந்த நாலு வார்த்தைகளை நீ கேளு என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எஜ்மவ் அசாபியாஹு இல்லல் இப்ஹாம், தன்னுடைய பெருவிரலை தவிர மற்ற நான்கு விரல்களை ஒன்றாக சேர்த்து விட்டு அந்த தோழர்கிட்ட சொன்னாங்க, இந்த நான்கு வார்த்தைகள் துன்யாக்க வாகிரத்தக, இவ்வுலக தேவைக்கும் மறு உலக தேவைக்கும் உனக்கு போதுமானதாக இருக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த நான்கு வார்த்தைகளான அல்லாஹு மகஃபிர்லி வரஹம்னி வாஃபினி வருசுக்குனி ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் கேட்போம். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் தந்தரு புரிவானாக. ஆமீன்.